கொண்டு வந்திருக்கின்ற இந்த திட்டத்தின் மூலம் அரசு அரசு உதவி பெறும் சுமார் முப்பத்தி நாலாயிரம் பள்ளிகளில் உள்ள இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் காலை சிற்றுண்டியை அருந்தி மிகச்சிறப்பாக கல்வியை கற்று வருவது பெருமைக்குரிய விஷயம் இது நம்முடைய உலக அளவில் தமிழக முதல்வருக்கு மிகப்பெரிய பெருமையை செலுத்திருக்கின்றது நன்றி நடைபெற்று பாருங்கள் பாரத பிரதமர் அவர்கள் சமக்கர சிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்திற்கு வழங்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை தர மறுத்தாலும் மாண்பு முதல்வர் அவர்கள் கல்வி எவ்வளவு அவசியம் என்பதை அறிந்து புரிந்து அனைவரும் சமூக நீதியோடு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கல்வி திட்டங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் சுமார் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை கல்விக்காக ஒதுக்குகின்ற மாண்புமிகு முதல்வரை தமிழ்நாடு உள்ள இந்தியாவே பார்க்கின்ற மத்திய இணையமைச்சர் அனுராக் தாக்கூர் விண்வெளிக்கு ஒரு கருத்தை வச்சிருக்காரு அனுராக் தாக்கூர் இப்ப அமைச்சராக இருக்காங்க முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க எம்ஜிஆர் மத்தியில் ஆட்சியில் பாரதிய ஜனதா ஆட்சி நடைபெறுகின்றது அவர்களுடைய சித்தாந்தமே அதுதானே பிற்போக்கான சிந்தனைகளை நம்முடைய சமூகத்தில் பரவப்பிவிடுவது அவர்களுடைய எண்ணமே தவிர குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை தவிர மற்ற யாரும் கல்வியை கற்கக்கூடாது ஆகவே ஆகவேதான் இந்த பிற்போக்கான கருத்துக்களை எல்லாம் அவர்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறார் இல்லாது மாண்புமிகு உள்துறை அமைச்சராக இருக்கின்ற ஒருவருடைய வாயிலிருந்து முன்னாள் உச்ச நீதிமன்ற அரசர் மிகச்சிறந்த தீர்ப்புகளை எல்லாம் வழங்குகின்றவர் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அரசர் தங்களுடைய வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடுகிறார் மிகச் சிறந்தவர் நல்லவர் பண்பாளர் என்று பெருமைக்குரியவராக இருக்கிறார் என்பதை தீரணிக்க முடியாமல் இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறுவதை அவர் தவிர்த்திருக்க வேண்டும் உள்ளூர் அவங்க அந்த மா மாநிலத்துக்காரங்க வேட்பாளராக இருக்கும்போது கட்சி பேதங்கள்லாம் ஆதரிக்கிறது தமிழகத்தில் மட்டும் இது ஒரு முகமூடி அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இவங்களுக்கு சரியான நாங்கள் இந்தியாவை ஏற்றுக்கொள்கிறோம் இந்தியர் என்பதில் பெருமைப்படுகிறோம் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சி நடத்துவதை குறிக்கோளாக கொண்டு நம்முடைய முதல்வர் ஆட்சி நடத்துகின்றார் ஆகவே இந்தியராகத்தான் பார்க்கின்றோம் அதுவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியானது ஒருபோதும் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார் சிபி பி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டுக்காரர் நல்லவருக்க அவ்வளவுதானே தவிர ஒரு தகுதியான துணை ஜனாதிபதி வர வேண்டும் என்பது நாட்டு மக்கள் எல்லோருடைய விருப்பம் எதற்காக அவங்க தேவை என்பதை பத்திரிகையாளர்களும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் நாடாளுமன்ற மேலவையில் அரசுக்கு எதிரான அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு எந்த அனுமதியும் வழங்கப்படுவதில்லை குறிப்பாக இதற்கு முன்னால் இருந்த ஜெகதீஷ் டங்கர் அவர்கள் ஏன் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் என்னென்னு உங்கள் எல்லாத்துக்குமே அது தெரிஞ்ச விஷயம்தான் அதாவது அரசு பாரத பிரதமர் சொன்னதுக்கு அப்புறம்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கோரிக்கைக்கு அனுமதி கொடுக்கணும் இவர் அது இல்லாமல் கொடுத்தது தான் அவருடைய குற்றம் நாடாளுமன்றம் ஜனநாயக முறையில் நடக்கலை நம்முடைய இவருடைய சுதர்சன் ரெட்டி அவர்கள் இப்போது வேட்பாளராக இருக்கின்றார் அருமையான ஒரு கருத்தை சொன்னார் நாடாளுமன்ற ஜனநாயகன் என்பது அரசு செய்கின்ற தவறுகளை நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு அனுமதித்து பதிவு செய்வது தான் ஜனநாயக மன்ற ஜனநாயகத்தினுடைய கடமை அதை இந்த அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது அதுபோல் நம்முடைய தேர்தல் ஆணையம் செய்த தவறை விவாதிக்கிறதுக்கே அவர்களை எடுத்துக்கொள்ள அப்போ இப்படிப்பட்ட சூழலில் ஒருபோதும் அதை நடத்த அனுமதிக்காமல் கடைசி நாள் விவாதமின்றி இருபத்தேழு பில்லை பாஸ் பண்ணி விடுத்தாங்கன்னா எவ்வளோ கொடுமை இது அதற்கு ஒரு சரியான நபர் யாருன்னா சுதர்சன் ரெட்டி வெற்றி பெற்று மேலவைக்கு வந்தால் ஜனநாயக முறைப்படி அந்த அவை நடக்கும் அதனால ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவங்க எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு நம்புகிறோம் அவர் வெற்றி பெறுவாருங்கன்னு நம்புகிறோம் சொல்றாரு அப்படின்னா பாரத பிரதமரையும் அமித்ஷா அவர்களையும் பழைய ரெக்கார்டு எடுத்து பாருங்கள் இந்த பொறுப்புக்கே தகுதியாண்டி நீங்களே சொல்லுறீங்க அவங்க ஆங்கில் நான் இல்லை ஐயா அமித்ஷா சொல்கிற கருத்துப்படி நீங்க பார்த்தா அவர் அந்த தவறு செய்யல அந்த ஜட்ஜ்மெண்டில் சொல்லிருக்கக்கூடிய தீர்ப்பு நீங்கள் துப்பாக்கியை கையில் போட்டு கீழே போட்டுட்டு சரண்டர் ஆகுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு அதில் என்ன நக்சலுக்கு ஆதரவு என்ன இருக்கு சொல்லுங்கள் நக்சல் சம்பந்தப்பட்ட வழக்கு வரும்போது நீங்கள் நக்சலைட்டுகள் அவ்வளோ பேருந்து துப்பாக்கியை கீழே போட்டுட்டு

நடந்த விஷச்சாராயத்தில் நிறைய பேர் இறந்துட்டாங்க அதை அசம்பிளியில் டிஸ்கஸ் பண்ணி எதிர்கட்சி கொண்டு வந்தது அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணாக்க அனுமதிச்சுண்ணா நம்ம மணிக்கணக்காக அனுமதிச்சுன்னா எல்லா கட்சியும் அனுமதிச்சுண்ணா அதுதான் சொல்கிறேன் நீங்கள் வந்து தவறு ஒரு ஆட்சியில் தவறு நடக்கலாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று எதுவும் நடக்கலாம் அந்த பொருள் குறித்து பேசக்கூடாதுன்னு சொல்லலையே நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலே இன்றைக்கி ஜனநாயகத்தை தாக்கி பிடிக்க நம்முடைய முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் எனக்கு கொடுத்த அறிவுறுத்தலின்படி தான் எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுத்து எல்லா கருத்துக்களையும் பேசி பதிவு வைக்கணும் நீங்க தான் சொல்லணும் என்ன நம்ம

எல்லா தலைவர்கள் பெயர்லேயும் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கி சட்டம் கொண்டு வந்தவர் மாண்புமிகு மறைஞ்ச தலைவர் கலைஞர் அவர் பெயரில் சட்டமன்றமே ஒட்டுமொத்தமாக என்னன்னு சொல்ல போனால் அதிமுகவுமே அதை எதிர்க்கலை எல்லோருமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சட்டத்துக்கு அனுமதி தர மறுப்பது நியாயமாக அதே போல் ஃபிஸிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட் ஒன்று நம்ம பாஸ் பண்ணிட்டு இருந்தோம் அதாவது ஒரு மூன்று சதவீதம் அதிகமாக கடன் வாங்கி நம்முடைய நிர்வாகத்தை செய்கிறதுக்காக கேட்டோம் பல மாநிலங்களுக்கு நாலு புள்ளி ரெண்டு சதவீதம் நாலு சதவீதம் எல்லாருமே ஹிமாச்சல பிரதேசம் யூபி போன்ற மாநிலங்கள் எல்லாம் மூணு சதவீதத்துக்கு மேல் கொடுத்துருக்காங்க நமக்கு மூணு சதவீதமே கேட்டு அந்த நிதி மசோதா வெட்டிகளில் தானே இருக்குது அதுக்கு அனுமதியை தடுங்க அவங்களுடைய நோக்கம் தமிழ்நாடு வளரக்கூடாது எல்லா நெருக்கடியும் கொடுக்கணும் அவங்க ஏற்கனவே தர வேண்டிய நிதியும் தர மாட்டாங்க நாம் நாட்டு மத்திய அரசுடைய அனுமதியை பெற்று ஜிடிபியில் மூணு சதவீதம் வாங்கலாம் அதுக்கே அனுமதி தரலையே நன்றி சார் ஒரே ஒரு கேள்வி சார் ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல இருந்து அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடியதுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் அபராதம் வரையினு ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு